Happy birthday to you. Happy birthday to you.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அட இங்க வா. இப்படி என் பக்கத்துல உட்காந்துக்க. வா. இன்னைக்கு உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்ல போறேன். இனிமே நான் உன்கிட்ட தினந்தோறும் ஆர்ஆர் தமிழ் லைவ் பார்க்குறேன் அப்படின்னா தினந்தோறும் ஒன்பது மணிக்கு வருவேன். அதுவே சாயி துவாரகையில நீ பார்க்குற அப்படின்னா தினந்தோறும் ஏழு மணிக்கு வருவேன். அது மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய நாட்கள்ல நிறைய கதைகளை சொல்ல போறேன். உனக்காக, உன்னோட குழந்தைக்காக. அது சரி, அவா இப்படி உட்கார்ந்துட்டு பேசுவோமா அல்லது நடந்துகிட்டே பேசுவோமா? நீ எப்படி வேணாலும் பேசு, எனக்கு என்ன அப்படின்னு தானே சொல்ற. சரி வா, இப்படி உட்கார்ந்துகிட்டே பேசுவோம். உன்னோட கோரிக்கை எல்லாம் நிறைவேற போகுது. உன்னோட கனவு மெய்ப்பட போகுது. அது மட்டும் இல்லாம வசதி வாய்ப்புகள் பெருக போகுது. உன்னை நம்பி உன்னை தேடி ஒரு சிலவங்க வரக்கூடிய நேரம் இது. உன்னை கண்டு அனைவரும் ஆச்சரியமா பார்க்கக்கூடிய நேரம் இது. அனைவரும் வியக்கக்கூடிய வண்ணம் உயர்ந்த இடத்துக்கு செல்ல போகிற. உன்னோட துயரங்கள், உன்னோட வியாதிகள், முக்கியமா உன்னோட கடன் சுமைகள், அகந்தை, அகங்காரம், கர்வம், இது அம்புட்டுமே உன்னை விட்டு விலகக்கூடிய நேரம் இது. உன் பக்கத்துல உன்னோட சாயி நான் இருக்கிறேன். நீ எதுக்காக கலங்குற? நான் இருக்கிற இடத்துல செல்வம் பெருகும். இல்ல அப்படிங்கிற நிலை என்னைக்குமே ஏற்படாது. இப்பவாச்சும் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத உன்னோட மனசுல நீ நம்பிக்கையோட இரு.
என்ன பண்ணணும்? இப்பதான் என்னோட சாய் இருக்கிறாரு அப்படின்னு உன்னோட மனசுல நீ நம்பிக்கையோட இரு. உன்னோட வளர்ச்சியையும் மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கு நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கேன். உன்னோட கிரகணத்துல வந்து அமர்ந்திருக்கேன். உன்னோட எல்லா செயல்களையும் மாத்தி அமைக்க போறேன். உன்னோட பாதங்கள்ல தஞ்ச அடைஞ்சு உன்னோட பாரத்தை என் மீது சுமத்து. உன்னோட சாயி இந்த கிழவன் உன்னோட <laughs> நான் இருக்கிறேன், எந்த நேரத்திலும் இருக்கிறேன். உன்னை நிச்சயமா நான் கைவிட மாட்டேன். அட போ சாய், எப்ப பாரு இதை தான் சொல்ற. இல்ல அப்படின்னா இந்த கஷ்டத்துக்கெல்லாம் உன்னோட கர்மானுங்கிற. எனக்கு நம்பிக்கையே இல்லை, எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போகுது. சரி, நம்ம தான் இப்படி இருக்கிறோம்னு பார்த்தா என்ன மாதிரி இந்த உலகத்துல நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுலயும் அவங்க எல்லாருமே என்ன மாதிரி கஷ்டப்படல அப்படின்னு சொல்றேன் இல்லையா? உனக்கு எல்லாமே உன்னை தேடி வந்துகிட்டு இருக்கு. ஆனா உனக்கு தான் அதுல நம்பிக்கை அப்படிங்கிறது கிடையாது. உன்னை தேடி வரக்கூடிய பொருளை நீ நம்பிக்கைப்பட்டாதான் அந்த பொருள் உன்னோட கைகளுக்கு வரும். உனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா அது கண்டிப்பா உன்னோட கைக்கு வரவே வராது. வரக்கூடியது காத்தடிச்சு பந்து எப்படி நகர்ந்து போகுதோ அந்த மாதிரி நகர்ந்து போயிரும். அதே தருணத்துல நல்லது செஞ்ச அப்படின்னா உனக்கு நல்ல கர்மாக்கள் வரும். கெடுதல் செஞ்ச அப்படின்னா கெட்ட கர்மாக்கள் வரும். கர்மா அப்படிங்கிறது ஒண்ணுதான். நல்லது செஞ்சா நல்லதாகும், கெடுதல் செஞ்சா தீமையா போகும். சரியா? உன்னோட மிகப்பெரிய சுமை கர்மா இல்ல, அதை விட முக்கியமானது கடன் சுமை. அது எல்லாம் தீரப்போகுது. நீ சந்தோஷமா இருக்க போற. நிச்சயமா நடக்கும். உன்னோட சாயி நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்கறேன். அல்லாஹ் மாலிக்.
இது ஒளியின் வடிவம், இறை பக்தியின் ரூபம், துணை தரும் தீபம், நம் தீவினை அகற்றும், என் நேரம் சந்தேகம் வேண்டாம். எங்கள் சாய்.